பலருக்கும் ஆச்சரியத்தை கொடுக்காத, ஆனா எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு செய்தி வந்து துணை முதல்வரா உதயநிதி ஸ்டாலின் நியமிக்கப்பட உள்ளது அப்படிதான். இந்த அமைச்சரவை மாற்றம்ல அவர் நியமிக்கப்பட்டிருக்காரு. அவருடைய நியமனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம வரவேற்கிறேன். ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு என்ன பேக்ரவுண்ட் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. யாரு தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம போக வேண்டியிருக்கும். ஸோ நமக்கு வந்து ஒரு பெரும் சாதனையாளரை முதல்வராக்குறது, துணை முதல்வராக்குறது அப்படின்லாம் நமக்கு அந்த பாரம்பரியம்லாம் கிடையாது. நம்ம பொறுத்த வரைக்கும் கட்சி ஒரு வலுவான கட்சி, அந்த கட்சியுடைய தலைவரை முதல்வராக தேர்ந்தெடுக்கும். அதற்கு பிறகு அவர் யாரை சொன்னாலும் அவர்கள்தான் அந்த அமைச்சர், அந்த துறையின் அமைச்சர். அவர் அந்த பிளஷர் ஆஃப் சீஃப் மினிஸ்டர் இருக்கிற வரைக்கும் அவர் அந்த துறையில தொடர்வார். அவர் தன்னுடைய இந்த இடத்துல உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மகனாக இருக்கிறார். மற்றபடி ஸ்டாலின் யாரை வேண்டுமானாலும் துணை முதல்வராக நியமிக்கலாம். இங்க வந்து அந்த ஒரு பாரம்பரியத்தை அவர்கள் தொடர்கிறார். அதுல போய் சண்டை போட்டு பிரயோஜனமே கிடையாது. ஏன்னோ இது வந்து உங்களுக்கு தெரியவே தெரியாதா, அதான் நீங்க சொன்ன மாதிரி இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு? பட் இல்ல இல்ல இவர் வந்து எதையோ ப்ரூவ் பண்ணணும். அவர் எதுக்கு ப்ரூவ் பண்ணணும்? இப்ப இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் வந்து என்ன ஆட்சிக்குள்ள என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, கட்சிக்குள்ள ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ரைட்? நீங்க வந்து திருச்சி ஸ்ட்ராங் மேன் யாரு, அவருக்கு ஒரு மினிஸ்ட்ரி கொடு. இப்ப செந்தில் பாலாஜி பத்தியே பேசினோம். அவர் வந்து Karur and Kongu belt strong man, அதனால அவருக்கு 2 மினிஸ்ட்ரி கொடு அப்படின்ட்டு. இங்க வந்து இவர் அப்படியெல்லாம் எதுவுமே ஒரு தேர்தலை ஜெயிக்கணும், ஜெயிக்க வைக்கணும், கஷ்டமான ஒரு கான்ஸ்டியூன்சியை மாத்தி காமிக்கணும், அந்த மாதிரி சேலஞ்ச் எல்லாம் எதுவும் கிடையாது இவருக்கு. அதை செய்யறதுக்கு தான் மற்றவங்க இருக்காங்க. அப்ப இவர் என்னன்னா இந்த இடத்துல வந்து எனக்கு அடுத்து இவர், அதுக்கான சிக்னல் அதுவுமே முன்னாடி தெரிஞ்சதுதான். பட் இப்போ வந்து அதை எப்படி நீங்க வந்து அதை அந்த சிக்னல் கொடுக்க போறீங்க? அந்த சிக்னல் கிளியரா கொடுக்குற ஒரே ப்ராசஸ் இதுதான்.
ஆனா அந்த சிக்னலை கொடுக்கறதுக்கு இவ்வளவு அவசரம் தேவை. ஏன்னா 2019 வந்து அவர் முழு நேரமா வந்து தீவிர அரசியல்ல இறங்குறாரு. அப்பதான் எம்எல்ஏ ஆறாரு. ஒரு பீரியட் கூட இன்னும் முடியலன்றப்போ இவ்வளோ அவசரமா காட்டணும். அப்ப ஸ்டாலினே எடுத்துட்டோம் அப்படின்னா அவருக்கு வந்து ரொம்ப காலம் எடுத்தது. 2009 கிட்ட தான் வந்து அவர் துணை முதல்வர் ஆக்கப்பட்டார். ஆனா அவர் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா எமர்ஜென்சி பீரியட்ல இருந்தே வந்து தீவிரமா உழைச்சிக்கிட்டு இருக்காரு.
கரெக்ட்.
ஸோ அவ்வளோ பீரியட் இருக்கிறப்போ ஸ்டாலின் மேல அந்த விமர்சனம் வைக்கிறதுக்கும் ஷார்ட் ஸ்பேன்ல உதயநிதி மேல வர அந்த விமர்சனங்களை வைக்கிறதுக்கும் அந்த நியாயம் தானே அந்த கேள்வி வர்றது.
இந்த கேள்வியை நீங்க ஒரு பெரிய ஒரு பிலசாபிக்கலா அணுகணும்.
கருணாநிதி அவர்கள் ஸ்டாலினை சில பல 5 ஆண்டு 10 ஆண்டுகளுக்கு முன்பே அவர் துணை முதல்வராக ஆக்கியிருந்தா அதனால யாரு கொதிச்சு எழுந்திருப்பா? யார் எழுந்திருப்பா? ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம். மீடியால 4 பேர் சொல்லியிருக்கலாம். இன்டெலிஜென்ஷியா அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவுஜீவிகள்ல யாராவது ஒருத்தர் வந்து இவ்வளவு அவசரம் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். வேற யாராவது ஏதாவது சொல்லியிருக்க போறாங்களா? கட்சி உடஞ்சு 4 துண்டா போயிரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பயம் இருக்கா? ஆக்சுவலா அழகிரி டென்ஷன் ஆயிருந்திருப்பார் அந்த சமயத்துல. அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பேலன்ஸ் ஒன்று கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் காலம் தாழ்த்தி இருக்கலாம். பட் ஒருவேளை கருணாநிதி வந்து ஒரு சின்ன அளவுல உலகம் என்ன நினைக்கும் அப்படின்னு ஒருவேளை நினைத்திருக்கலாம். அந்த சட்டிலிட்டிஸ்க்கு இன்னைக்கு தேவையில்லை. உலகம் என்ன நினைச்சா நினைச்சிட்டு போட்டோம் அப்படின்ட்டு நம்ம நகர்ந்து வந்துட்டோம் அப்படின்னா இது அவசரமே கிடையாது. இது காலதாமதப்படுத்தப்பட்ட ஒரு முடிவாக நீங்க பார்க்கலாம். நீங்க 2021 தேர்தல் முடியுது, அமைச்சரவை அறிவிக்கிறாங்க. அன்னைக்கே வந்து இவரை ஹோம் போர்ட்போலியோவே கொடுத்து துணை முதல்வராக அறிவிச்சிருந்தா யாராவது ஏதாவது பண்ணிருப்பாங்களா? இல்ல ஹிந்து பத்திரிகையில என்ன தலையங்கம் வந்திருக்கும்? சரி, வந்துட்டே போகுது, கிரிட்டிக்கலாவே இருக்கட்டுமே. அதனால ஏதாவது ஒரு பதட்டமோ ஏதாவது தேவைப்பட்டிருக்குமா? ஒன்றும் கிடையாது இல்லையா? ஸோ இன்னைக்கு வந்து இவ்வளவு நாள் ஏன் பண்ணலை அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு. ஸோ ஒருவேளை உதயநிதியை வேண்டான்னு சொல்லியிருக்கலாம். இவ்வளவு அவசரமா பண்ண வேண்டாம், நம்ம ஒரு வருஷம் கேப் கொடுத்து அமைச்சராகி ஒரு வருஷம் அதுக்கப்புறமா அப்படின்னு அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு அவர்கள் சொல்லியிருக்கலாம்.
சீனியர்கள் மத்தியில எதுவும்
அவ்வளவுதான். சீனியர்கள் இங்க ஒரு பொருட்டே கிடையாது அப்படிங்கிறது தான். சீனியர்கள்ட்ட கேட்டு என்ன நடந்திருக்கு, அந்த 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 மாதிரியான வழிமுறை தான் இங்க இருக்கா இல்லை அப்படிங்கிறேன். சீனியர்களுடைய தேவை அப்படிங்கிறது ஒரு அப்பெல்லாம் வந்ததுன்னா எவ்வளவோ விஷயங்கள் ஒரு கவுன்சில் தான் வந்து அந்த கட்சியை வழி நடத்துது அப்படிங்கிறது எப்பவோ போயிருச்சே.
புரிஞ்சுக்க முடியுது. நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு வலிமையா இல்லாட்டி கூட ரொம்ப உதாசீனப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவங்க எந்த ஒரு குரலுமே இல்லைன்னு சொல்லிட முடியாது இல்லையா?
இல்லை இல்லை, நான் கேட்கறது வந்து அவங்களுக்கு ஏதாவது குறை வச்சிருக்காரா ஸ்டாலின்? இப்ப ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஓகே, நான் வந்து நீங்க எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ ஹையஸ்ட் பாசிபிலிட்டி வந்து டெபுட்டி சீஃப் மினிஸ்டர், துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு பட்டம். என்னைக்காவது ஒரு பாசிபிலிட்டி எனக்கு பிறகு நான் வந்து ரிசைன் பண்ணிக்கிறேன், நீங்கள் கட்சியிலிருந்து என் குடும்பத்தில் இல்லாத ஒருவரை அடுத்த முதல்வராக ஆக்கப் போகிறேன்னு சொல்லக்கூடும்னு நீங்க யாராவது நினைக்கிறீங்களா? இல்ல இல்லையா? ஓகே, சோ எந்தாவது ஒரு தேவை ஏற்பட்டால் அடுத்த முதல்வர் ஆக யார் முன்வைக்கப்படுவார்? இவர் தானே, உதயநிதி ஸ்டாலின் தானே. அப்ப அவரை ஏன் துணை முதல்வர் அப்படின்னு இன்னைக்கு சொல்றதுல பிரச்சனை? No problem. Okay, அதுலயும் 1-2 பேர் இந்த அது இதெல்லாம் கேலிக்காக கேட்கறது. நான் அதை கேலியாகவே நான் சொல்லலை, ப்ளீஸ். எனக்கு வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய கருத்துக்களோ இல்லை அவருடைய செயல்பாடோ அதை நம்ம தனியா விமர்சிச்சுக்கலாம். இன்னி தேதிக்கு உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆக ஆவதற்கான தகுதி படைத்திருக்காருன்னா எஸ், எம்எல்ஏ. இன்ஃபேக்ட் எம்எல்ஏ இல்லாட்டியுமே நீங்க அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த ஒரு 6 மாசத்துக்குள்ள எலெக்ஷன்ல உள்ள கொண்டு வந்துக்கலாம். ஸோ இது ஒரு இஷ்யூவே கிடையாது. இதை ஒரு பெரிய மொராலிட்டி பிளேயா மாத்தி நீங்க சொல்ற இந்த ஒவ்வொரு பாயிண்ட்டும் எடுத்துப்போம். ஏன் இவ்வளவு சீக்கிரம் அப்படின்னா இன்னும் எவ்வளவு நாள் கழிச்சு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதில் சொல்லணும். இவர் இன்னும் சில சாதனைகளை செஞ்சுட்டு, சரி சாதனைகள் தான் அதெல்லாம் ப்ரூவ் பண்ணணும்னா அவருக்கு ஒரு 4 மினிஸ்ட்ரி இம்பார்ட்டன்ட் போர்ட்ஃபோலியோ கொடுத்து ஒரு டார்கெட் செட் பண்ணி அதை 2 வருஷத்துல அடைந்து, இப்ப பாத்தீங்களா சொன்னோம் கொடுத்தோம் செஞ்சாங்க, அதனால நம்ம அவருக்கு வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டம் இருக்கா? இல்லை. அதுக்கப்புறம் கவுன்சில், அது வந்து கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இல்லை, எல்டர்ஸ்னு வச்சுப்போம், பெரியவர்கள், வயதானவர்கள், கட்சிக்கு நிறைய பணி செய்தவர்கள், அவர்கள்ட்ட கேட்டு கேட்டு தான் செயல்பாடுகள் நடக்கிறதா அப்படின்னா அப்படியும் ஒன்றும் தெரியல. அப்ப அவர்கிட்ட அவங்கள்ட்டெல்லாம் கேட்டு அவங்கெல்லாம் வாக்களித்து இது மாதிரி பண்ணணும், அவரை தான் கட்டாயமா நம்ம துணை முதல்வர் ஆக்கணும், இப்ப ஆக்கலைன்னா அப்புறம் எப்பங்க அப்படின்லாம் ஏதாவது இருக்கான்னா அதுவும் இல்லை. ஸோ இது மாதிரி அல்ல, ஏன்னா பத்திரிகைக்காரங்கள்ட்ட கேட்டு அவங்களோட அனுமதி வாங்கிட்டா இதை பண்ணணும், அது தேவையே கிடையாது. ஏன்னா நம்ம அந்த மாராலிட்டி மாறிடுச்சு. ஸ்டாலினுக்கு கருணாநிதி அவர்கள் இதை செய்யல அப்படிங்கிறதுனாலேயே இவரையும் வந்து காலதாமதப்படுத்தி இன்னும் 20 வருஷம் கழிச்சு அப்படின்னு செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இது வந்து இதை ஒரு நான் இஷ்யூவா நான் பார்க்குறேன். ஃபேக்ட் இங்க இஷ்யூ இங்க வேற, ரைட்? யார் ஒரு கட்சியுடைய தலைமை பொறுப்பை ஏற்கணும், அதை வந்து கீழிருந்து மேல் வரைக்கும் அங்க ஒரு காம்படிஷன் வந்ததுன்னா அதை எப்படி அந்த கட்சி எதிர்கொள்ளணும், அதற்கான ஸ்கோப்பே இல்லை அப்படின்னு பார்க்கும்பொழுது இதை ரெகுலரைஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிறாங்க.
சமூக ஊடகங்களில் சில கேலிகள் பார்க்க முடியுது. அடுத்து இன்பநிதி வாழ்க அப்படின்ற மாதிரியான போஸ்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா,
அப்போ நீங்க சொல்ற இந்த லாஜிக்ல பாக்குறோம் அப்போனா வரும் காலத்துல இன்பநிதியும் இது போன்ற சூழல்கள்ல, ஆனால் நீங்க அதிலும் நமக்கு பெரிய விமர்சனங்கள் இருக்குது இல்ல, நியாயம்
பார்க்கலாம். எப்படி விமர்சனம் இருக்க முடியும்? எப்படி விமர்சனம் இருக்க முடியும்? இருக்கவே முடியாதுங்கிறாங்க. ரைட்? இந்த கட்சிகள் எல்லாம் தெளிவாகவே சொல்லிட்டாங்க. அதாவது இது வந்து இந்த கட்சி மட்டும் இல்லை, காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சி, இந்த மாதிரி வந்து முதல்வராகிறதுக்கான வாய்ப்பே இல்லாத கட்சிகள் கூட, சிவசேனை, அவர் முதல்வராக ஆகலாம். அதுல வந்து அவர் அடுத்து அவர் ஆதித்ய தாக்கரே வந்து முன் வச்சுட்டாங்க இல்லையா ஏற்கனவே. பவார், அவருக்கு ஏகப்பட்ட கஷ்டம், பொண்ணா மருமகனா, இந்த மாதிரி ஏகப்பட்ட சிக்கல்கள்லாம் வேற இருக்கு. இதே தான் வந்து தேவகவுடா, குமாரசாமி, எங்க தான் இல்லை. இப்ப பிஜேபியில வந்து அதே அங்க அப்படிதானே அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க அப்படி இல்லை. அந்த தலைமை பொறுப்பு அப்படிங்கிறதுக்கு அப்படி கிடையாது. இந்த கான்ஸ்டியன்சிக்கு அப்பா இருந்த கான்ஸ்டியன்சி பையனுக்கு கொடுப்போம், மினிஸ்ட்ரி அந்த மாதிரியெல்லாம் இருக்குமே தவிர இது ரெண்டும் ஒண்ணு கிடையாது. ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சாதிச்சு அதை அப்படி நினைக்கிறவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் காங்கிரஸாக இருக்கட்டும், இப்ப அடுத்து வந்து மம்தா பானர்ஜி என்ன பண்ண போறாங்க, அவர்களுக்கு நேரடியாக ஒரு மகன் மகள் அப்படின்னு இல்லாம இருக்கும் பொழுது எந்த உறவினரை எப்படி கொண்டு வராங்க, இப்படி வந்து எல்லா கட்சியிலுமே இந்த இஷ்யூ இருக்கு. மாயாவதி என்ன பண்ண போறாங்க, கண்டினியூஸா இந்த வரக்கூடிய கேள்விகள் இருக்கு இல்லையா, அதை நம்ம ஒட்டுமொத்தமா பார்க்கணுமே தவிர
அவங்களுமே ரெண்டு பேருமே தயார்படுத்திட்டு வராங்க. அடுத்து
அதேதான். ஸோ நீங்க ஐசோலேட்டடா திமுகவை பற்றி மட்டும் குறை சொல்வது சரியில்லை. அதிமுகல அதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருந்தது, இனி எப்படி ஆகும்னு தெரியாது. எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்கள் இரண்டு பேருக்குமே வந்து ஒரு நேரடி வாரிசு அப்படின்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அதனால நம்ம வந்து அதுதான் நாம் அப்படின்னும் இல்லை இதுதான் நாம் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அதோடைய தலைமைக்கு யார் வர வேண்டும், அதுக்கு என்ன கிரைட்டீரியா, அந்த தலைவராக இருப்பவர் ஏதோ ஒரு காரணத்தினால எதிர்பார்த்த அளவுக்கு செயல்படவில்லை அப்படின்னா அவரை மாற்றக்கூடியதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, அந்த கட்சிக்குள்ள அதற்கான டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் இருக்கா, இன்னொருவர் தலைமை பதவிக்கு வர முடியுமா, யாரோ ஒருவர், இன்னொருவர்னா அது வந்து கட்சியில ரெண்டாம் நிலையிலயோ மூணாம் நிலையிலயோ இருக்கணுங்கிறது இல்லை, 78ஆம் நிலையில இருக்கிறவர் கூட எல்லாருடைய மனத்தையும் கவர்ந்து அவர் மேல வர முடியுமா? இந்த கூறுகள் எல்லாம் நம்ம வந்து பிற நாடுகள்ல கொஞ்சம் மெச்சூர் டெமோக்ரஸி இருக்கக்கூடிய நாடுகள்ல நம்ம பார்க்கிறோம். உடனே வந்து எனக்கு கிடைக்கலன்னா நான் கட்சியை உடைச்சிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரியான பெரும்பாலும் சிறுபிள்ளைத்தனமான நிகழ்வுகள்லாம் வெளிநாடுகள்ல நம்ம பார்க்கக்கூடிய பல ஓரளவுக்கு முதிர்ச்சி உற்ற ஜனநாயகத்தை பின்பற்றக்கூடிய நாடுகள்ல நடக்கிறத நம்ம நடக்கிறது இல்லை.
அங்க என்ன பண்ணுவாங்கன்னா பொறுத்திருப்போம், இப்ப என்ன ஆயிரப்போகுது, ஒரு 4 வருஷம் கழிச்சு பார்ப்போம், 5 வருஷம் கழிச்சு பார்ப்போம் அப்படின்னு. இப்போ இங்கிலாந்தை நம்ம முக்கியமா பிரிட்டன் அப்படின்னு எடுத்துப்போம். அதை நம்ம கவனிச்சு பார்க்குறோம்னா அதுல என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சிடும். கன்சர்வேட்டிவ் கட்சியோ லேபர் கட்சியிலையோ எப்படி வந்து இந்த மாற்றங்கள், தலைமைத்துவ மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம அதை நோக்கி போறது நல்லதா, அதனால நமக்கு என்ன பயன் அப்படிங்கிறது தான் நம்ம சிந்திக்கணுமே தவிர உதயநிதி இப்படி ஆயிருச்சே அப்படின்னு சொல்லி கேலி போடுறது அப்படிங்கிறது வந்து பத்திரிகை துறை சார்ந்து அது ஒரு முதிர்ச்சி உடைய ஒன்றாக நாம் பார்க்கல.
2026ல வந்து சட்டப்பேரவை தேர்தலுடைய களம் என்னவா இருக்க போகுதுன்னு தெரியல. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து பெருசா பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, விஜயோடைய வருகை ஒண்ணு முக்கியமா பார்க்கப்படுது. அப்புறம் பாஜக வந்து அண்ணாமலையுடைய தலைமையில நிற்க போறாங்க அப்படின்றப்போ, ஸோ அடுத்த தலைமுறையினர் வந்து களத்துக்கு வந்துட்டாங்க, அது ஒரு நிர்பந்தமா இருந்திருக்குமா உதயநிதியை இப்பவே வந்து களத்துல இருக்காரு? ஏன்னா இப்ப எப்படி நிறைய பேர் பேசுறாங்க அப்படின்னா, Udhayanidhi Stalin versus Vijay versus Annamalai, இந்த களம் வந்து அவங்க கணிச்சிட்டு உதயநிதிக்கு இப்பவே கொடுத்துருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
நமக்கு வந்து இந்த பல்வேறு போராட்டங்கள்லாம் நடக்கும் பொழுது, அதாவது கட்சி தலைமைகளுக்கு இடையேயானது நடக்கும் பொழுது, நம்ம வயசை ஒரு பெரிய விஷயமா பார்க்கறது இல்லை. அப்பனா வந்து எல்லாருமே அந்த ஒரு ஓகே அங்க 40 வயசு கொண்டு வந்துட்டாங்கப்பா, நம்ம இடத்துலயும் 40 வயசு தலைவர் ஒருத்தரை கொண்டு வரணும் அப்படின்னு. அப்ப இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போறாரு? உடனடியாக நம்ம வந்து நான் வெளில போயிடுறேன், யாராவது ஒரு இளைஞர் கொண்டு வரேன், அல்லது நானும் இருக்கேன் பட் எனக்கு என் சார்பில் யாராவது ஒருத்தரை நான் நிறுத்துறேன் அப்படின்னு. இதே விஜயே இன்னொரு 10 வயசு சின்னவராக இருந்து, ஏன்னா அவர் புதுசா கட்சி ஆரம்பிக்கிறாரு, அல்லது இன்னொரு 10 வயசு அதிகமானவராக கூட இருக்கலாம். இந்த இளைஞர்களை கவர்ந்து அந்த வாக்குகளை அவர்கள் பெற்று விடுவார்களோங்கிற பயம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியல. இளைஞர்களுடைய ஆதரவு யாருக்கு? அவர்கள் திடீர்னு வந்து ஒரு பெரும் போக்கு தமிழகத்தில் நிலவும் பொழுது அவர் ஒருத்தருடைய வயசை பார்த்து மட்டுமே அல்லது அவர்களுடைய உருவத்தை பார்த்து மட்டுமே வாக்களிக்க போறாங்களா? அப்படி இருக்கிற மாதிரியும் தெரியல. அந்த காரணத்தினால இது என்னவோ அதற்காக கொண்டு வந்த மாதிரி நாம் பார்க்கலாம். இந்த காலம் மாறிக்கிட்டே இருக்கும் பொழுது 2026 எடுத்துப்போம். ஒரு திமுக உதயநிதியை கொண்டு வந்ததுனால தன்னுடைய ஸ்ட்ராட்டஜியை மாத்துறதுக்கான ஏதாவது தேவை இருக்க போதா? அவர்கள் அதே சில மந்திரங்களை தான் கொண்டு போக போறாங்க. மதவாத எதிர்ப்பு, பாரதிய ஜனதா மதவாதம், அதற்கு எதிரான ஒரு இடத்துல நாங்க இருக்கோம். ஓகே, தமிழர், திராவிடர், சுயமரியாதை, அது போன்ற ஒரு சில கொள்கைகள். அப்ப இந்த கொள்கையை வந்து எடப்பாடி பழனிசாமியும் நாங்களும் அப்படின்னு கை தூக்க போறாரு. இவர் நிச்சயமா விஜயை பார்த்தீங்கன்னா அவர் அதுதான் நானும் அப்படின்னு வந்து நிக்க போறாரு. அதுல ஒரு பெரிய மாற்றம் ஒன்றும் இருக்க போறது இல்லை. ஸோ எந்த விதத்துல வந்து அண்ணாமலை வேற ஒரு விஷயத்த சொல்ல போறாரு நிச்சயமா. ஸோ அது தள்ளிய வச்சுட்டு பார்த்தா களத்துல இறங்கி உதயநிதியும் விஜயும் ஏதாவது ஒரு இஷ்யூல ஒரு இஷ்யூ மாறி மாறி எதிர்ப்பு புதிருமா பேச போறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல. இன்ஃபேக்ட் ரெண்டு பேருடைய களமே சினிமா துறை தான். விஜயுடைய சாதனைகள் திரைத்துறையில ஒரு நடிகராக, உதயநிதியை பொறுத்த வரைக்கும் நடிகராகவும் அது நடிகர் பத்தி ரொம்ப சொல்ல முடியாது, பட் அட்லீஸ்ட் டிஸ்ட்ரிபியூஷன் அது இது அப்படின்னு சொல்லி திரைத்துறை சார்ந்து நிறைய அவர் செஞ்சிருக்காரு. அவருடைய சாதனைகள் எல்லாம் துறைத்துறை சார்ந்தவை தான். அப்ப அவங்க ரெண்டு பேருமே வந்து கிட்டத்தட்ட ஒரே பின்னணியிலேருந்து வர்றதாக நம்ம கருதி கொள்ளலாம். இவருக்கு வாய்ப்பு எம்எல்ஏ ஆகி அமைச்சராகி துணை முதல்வராகி கட்சியோடைய டிஃபேக்டோ தலைவராக போக போறாரு. அவர் கட்சியே உருவாக்கி கட்சியோடைய முழு தலைவராக அவர் அங்கே இறங்க போறாரு. அவ்வளவுதான். நிச்சயமா அவர்கள் இரண்டு பேருக்கும் இடையிலான ஒரு போராட்டம் இருக்கும். ஆனால் அதை இவங்க ஒருத்தரை ஒருத்தர் எப்படி விமர்சிச்சுக்க போறாங்க, அந்த விமர்சனம் எந்த விதத்துல இரண்டு இந்த அதாவது திமுக தலைமையிலான அரசு இவரை விஜயோடைய தமிழக வெற்றி கழகத்தை எந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகே, இல்லை ஒரு ஃப்ரெண்ட்லி ஃபைட்டா, இல்லை அவுட் அண்ட் அவுட் நீயா நானா வா பாத்துருவோம் ஒரு கை அப்படின்னா அதெல்லாம் சுவாரஸ்யமானது. மக்கள் வந்து இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தருக்குன்னா நம்ம விஜய்க்கு வாக்களிக்கலாம்னு நினைக்க போறாங்களா, இல்லை இவங்க ரெண்டு பேருமே வேண்டாம், இவங்க ரெண்டு பேரோட ஒப்பிடும்பொழுது அண்ணாமலை சிறந்தவர்னு அவங்க நினைக்கிறாங்களா, அதெல்லாம் பார்க்கணும். இல்லை ஆமா, அலையன்ஸ்ல எனக்கு என்னவோ முதல் தேர்தலில் விஜய் எந்த அலையன்ஸ்லையும் நிற்க மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அலையன்ஸும் பார்க்க வேண்டியிருக்கு, யார் யாரோட அலையன்ஸ்.
இது என்னுடைய கெஸ். ஏன்னா இந்த அலையன்ஸ் என்ன பண்ணிடும்னா உங்களுடைய உண்மையான பலம் என்ன அப்படிங்கிறதே வெளியில சொல்லாது. உங்களுடைய கோல் என்ன, எண்ட் கோல் என்ன அப்படிங்கிறது முக்கியம். நம்ம தேர்தலில் இறங்கி ஒரு அலையன்ஸ்ல போய் நமக்கென்று ஒரு சில இடங்களை பெற்று, இப்போ பவன் கல்யாணம் ஒரு உதாரணமா எடுத்துக்கோங்க. அவருக்கு ஒரு லாங் டேர்ம் கட்சியை பில்டப் பண்ணி ஒரு ரொம்ப ரொம்ப உயர்வான ஒரு இடத்துக்கு போய் நம்ம தலைமையிலேயே ஆட்சியை பிடித்து நாம முதல்வராகணும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. ரொம்ப ரொம்ப தெளிவு. அவர் ஆரம்பத்திலிருந்தே அவர் வந்து சந்திரபாபு நாயுடுவை பர்சியூ பண்ணார். கிட்டத்தட்ட சந்திரபாபு நாயுடுவையும் பிஜேபியையும் தன்னுடைய கட்சியோட சேர்த்து ஒன்றாக ஒரு கூட்டணியை உருவாக்கணும் அப்படிங்கிறதுல மிக முக்கியமான பங்கை வகித்து அதை செய்தும் காட்டியவர். அப்ப அவர் தன்னை வந்து ஒரு இடத்த செட்டில் ஆயிட்டார். இதுதான் நான் இதுக்கு மேல நான் போக போறது இல்லை அப்படிங்கிறது அவருடைய கோல். இங்க விஜய் அதுதானா அப்படிங்கிறத பார்க்கணும்.
அவர் முதலமைச்சர் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி முதல் அறிக்கையில குறிப்பிட்டார்.
அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. சுச்சுவேஷன் எப்படி வேணாலும் மாறலாம். ஸோ பவன் கல்யாண் செய்ததை விஜய் செய்ய போவதாக நான் நினைக்கல. அப்ப நீங்க வந்து தனியாக நின்று நம்ம பாஷையில சொன்னதை கெத்து காட்டணும். நீங்க அது என்ன பர்சன்டேஜ் வேணாலும் இருக்கலாம், பட் அதுதான் உங்களுடைய பேஸ் பர்சன்டேஜ். இதுல இருந்து நான் இன்னும் எவ்வளவு தூரம் மேலே போறேன் பாரு அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு இடமா இருக்கணும். அதுக்கப்புறமா நெகோஷியேட் பண்ண வேண்டியிருக்கும். அவரும் நினைக்கிறது வந்து டிஎம்கே ஒரு லாங் டேர்ம் பார்ட்டியாக தான் இருக்கும், ஏடிஎம்கே பலவீனம் அடையுது, அது உருவாக்கக்கூடிய வெற்றிடத்துல பாரதிய ஜனதா வர பார்க்குற இடத்துல எனக்கு இன்னும் பெட்டர் சான்ஸ் இருக்கிறதா நான் நினைக்கிறேன்னு அவர் நினைக்கிறாரோ அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
2026 தேர்தலில் விஜய் என்ன செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு?
விஜய் என்ன செய்ய காத்துட்டு இருக்காரா, என்ன தாக்கத்தை உண்டாக்குவார்?
என்ன தாக்கத்தை உண்டா?
I think அவருக்கு கணிசமான வாக்குகள் வரும்னு நினைக்கிறேன். எத்தனை பர்சன்டேஜ்னு என்னால் இப்போ சொல்ல முடியாது. பட் ரசிகர்களை கணிசமான அளவுக்கு வாக்குகளாக மாற்றுவதில் அவர் வெற்றி காண்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.